அவர்கள் எந்த கோரிக்கையும் வேண்டுகோளும் வைக்கவில்லை பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்துடைய சக்திகள் பிரிந்து கிடத்துவதனால் பத்து தேர்தலில் வெற்றி வாய்ப்பை நாம் இழந்திருக்கிறோம் அதனால் கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்கள் ஐம்பது ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருமாற்றிய மாண்பு அம்மாவது புரட்சி தலைவி எம்ஜிஆர் அவர்கள் இயக்கம் மீண்டும் ஒன்றுபட வேண்டும் என்று தமிழக மக்களும் தொண்டர்கள் விரும்புகிறார்கள் அதைத்தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் நாங்கள் யாரிடத்திலும் போய் ஆசையும் கேட்டுவில்லை எங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும் அவர்களாகவே சொல்லுகிறார்கள் அது தேவையில்லாத பிரச்சனை சார் எடப்பாடியை முதலமைச்சராக ஆக்கிய சசிகலா கிடையாது எம்எல்ஏ தொண்டர்கள் தான் அதே சமயம் அந்த சமுதாயத்து மக்களுக்கு சசிகலா என்ன செஞ்சாங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு சார் ஏற்கனவே சொல்லிவிட்டேன் உதயகுமாருடைய பேட்டியாளர்கள்லாம் பதில் சொல்லுகின்ற நிலையில் நான் இல்லை உங்களுக்கு தெரியும் ஏன் என்று சொன்னார் மான்மிகு சின்னம்மா அவர்கள் முதலமைச்சர் தேர்தலை சட்டமன்ற உறுப்பினர்களை கூட்டி யாரை முதலமைச்சராக அவர்கள் அறிவித்தார்கள் என்பது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும் அந்த நேரத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி நடந்து கொண்டார் என்பதும் உங்களுக்கு நல்ல தெரியும் நான் அதை கொச்சைப்படுத்த விரும்பவில்லை இந்த நேரத்தில் புது முயற்சிகளை மேற்கொண்டு அந்த அதிமுக இடம்பெறும் போறோம் பெரிய சோர்வா இருக்கிற மாதிரி சசிகலா மேல பிரிய நம்பிக்கை வைத்திருந்தாங்க உங்க மேல பெரிய நம்பிக்கை போல தொண்டர்களுக்கு பெரிய ஏமாற்றமாத்தான் இருக்கு அடிப்படையில் கட்சி இணைக்கூடிய அடிப்படை விலை நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பொது கைப்பற்றி அதில் போட்டியிடுவீர்களா சட்டமன்ற முன்பாகவே இணைப்பு உறுதியாக நடைபெறும் என்று தெரிவித்து உச்ச நீதிமன்றத்தினுடைய அறிவுறுத்தலின்படி அனைத்து இந்திய அன்னாரத்தினுடைய அனைத்து வழக்குகளும் தற்காலிக வழக்காகத்தான் இருக்கின்றது கோர்ட்டுகளில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் சிவில் சுட்டில் அனைத்து வழக்குகளையும் விசாரிக்க வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அந்த வழக்கு இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டது நீங்க பெருந்தன்மையோட இணைப்பின் பொழுது எடப்பாடியும் இணைத்துக் கொள்ள தயாரா நீங்க உங்க ரெட்டலை கைப்பற்றிங்கன்னா எடப்பாடி இணைச்சுக்குவீங்களா எண்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல மாண்பு அம்மாவர்கள் அணி என்றும் மிகு அமையார் அணி என்றும் இரண்டு அணியாக இருந்தது பல்வேறு கருத்து பரிமாற்றங்கள் ரொம்ப தீவிரமாக இருந்தது தேர்தலுக்கு பின்னால் நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் எண்பத்தி ஒன்பதுக்கு பின்னால் அனைத்து தலைவர்களும் இணைவதற்கு முன்பாகவே தொண்டர்கள் இணைந்தார்கள் அந்த ஒரு தான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது தொடர் தோல்விக்கு காரணம் இனக்கழகம் பிரிந்திருப்பதுதான் என்பதுதான் தமிழக மக்களுடைய கருத்தாக இருக்கிறது இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்சியினுடைய அவலங்கள் நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அனைத்து இந்திய அன்னாரம் முன்னேற்றம் ஒன்றுபட வேண்டும் என்றுதான் கருத்து ஜானகியம்மா மேரே வந்து சசிகலாவும் பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போகணும் சொல்றாரு இது எப்படி இருக்கு எந்த அளவுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு ஜானகியம்மையார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் நடைபெற்ற முடிந்த சட்டமன்ற தேர்தலில் அம்மா அவர்களுக்கு தான் அஞ்சி தொண்டர்களுக்கு பொதுமக்கள் ஆதரவுடன் தெரிந்து உடனே இரண்டு கோடி ரூபாயை கட்சி வளர்ச்சிக்காக தந்து கட்சியும் நீங்களே அடுத்து கொண்டுகள் வருகின்றன தேர்தலிலும் புவியங்கள் கட்சி வந்து ஆட்சி வகி விட்டு சென்றார் அதே புரட்சி வந்து சசிகலாட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க அம்மா கிட்ட அன்னைக்கு இருந்த கிரேஸ் வந்து இப்ப சசிகலா மாட இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க உங்களுக்கு சின்னமா முயற்சி நல்ல முயற்சி அவருடைய ஜீவனம்

நான் கடந்த இரண்டு ஆண்டு காலம் தொண்டர்களுடைய உரிமையை மீட்கின்ற குழுவாக அமைத்து போராடி கொண்டிருக்கிறேன் எண்ணமும் இலக்கமும் ஒன்றுதான் இன்றைய பொழுது பேசி இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் உதயகுமாரோடைய சொந்த கருத்து கிடையாது ஏதோ எழுதி கொடுத்த கருத்து போல இருக்கு சில தொண்டர்கள் உதயகுமார் உதயகுமாரை பத்தி அந்த கேள்வி சொல்லிட்டேன்

மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள் முதலமைச்சருக்காக